கலட்டு பயல, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
ஏன்டா அப்ப சட்டையை கட்டுற? இந்த மாதிரிடா ஒரு ஆம்பளை வந்து நிக்கிற ரூம்ல இன்னொரு ஆம்பளை இந்த மாதிரி அமன கட்டி அடிக்கிற நல்லா இல்லடா.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
Who is this?
ஐயா, என்னையா இப்படி ஆரம்பிச்சிட்டீங்க?
இன்னும் தலையை வெட்டின ஆடு மாதிரி துடிச்சிட்டு இருக்கிறான்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
இருக்கு, இங்க ஒரு பிரச்சனை இருக்கு.
அட பாவி சண்டாளா, நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த?
என்ன கொடுமை சரவணன்.
அந்த பிள்ளை உருண்டு அங்கிட்டு போறான், அவளை ரொம்ப இழுத்து உருட்டுறான் பாரு. இவரோட பெரிய எம்சியாவில இருக்கு.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
அண்ணே, அவன் அந்த அடி அடிச்சுட்டு போறான், வாங்கிட்டு சும்மா நிக்கிறீங்க.
அடின்னு எவன்டா சொன்னா? எருமை வைத்தியம்டா அது.
வைத்தியமா?
எம்ஜிஆர் பார்த்திருக்கேன், சிவாஜியை பார்த்திருக்கேன், ரஜினியை பார்த்திருக்கேன், கமலை பார்த்திருக்கேன். உன்ன மாதிரி ஒரு நடிகரை பார்த்ததே இல்லடா.
டேய், நீங்க எங்க போறீங்க?
ஆணி புடுங்க.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
ரொம்ப நேரமா ஓடிக்கிட்டு இருக்கு, என்னவா இருக்கும்?
சம்பவம் என்னைய பத்தி எவன் அவன் புரணி பேசுறானோ அவன் வாய பூரா அடைக்க போற ஒரு சரித்திரமா மாற போகுது.
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க. சீ.
என்ன சொன்னா சொல்லுங்கடா. என்னையா உன்னை கழுதைகளை செத்து போச்சா?
ஓ, குரலி வித்தையா?
கலட்டு பயல, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
கண்ணு வேண்டாடா சாமி. தாத்தா உங்க பாதத்தை தொட்டு வணங்குறேன், தொட்டு வணங்குறேன். திருந்திங்கடா கண்ணு, திருந்திங்கடா.
பாத்தீங்களா? ஆக கேட்டீங்களா? டிவில தெரிஞ்சதா? சப்ஸ்கிரைப் செய்யாம வீடியோ பார்த்தா என்ன நிலைமை பாக்குறீங்களா? தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. ஆக.